கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் அன்பு சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலே கூட சந்தோஷம் என்று சொல்லப்படும் பொழுது உலகத்துல சந்தோஷத்துக்காக பல விதமான மக்கள் என்ன செய்தாங்கன்னா பல காரியங்களை செயல்படுத்துறாங்க, பல பணங்களை செலவழிக்கிறாங்க, பல கிலோமீட்டர் போகிறாங்க, எப்படியாட்டும் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி சந்தோஷத்தை கொண்டு என்ன செய்தாங்க, அதுக்காக பிரயாசப்படுகிறாங்க, அதற்காக முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் சில நேரங்கள் மாத்திரமே சந்தோஷம் கிடைக்குது. ஆனால் சந்தோஷம் எப்பொழுதும் நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு இந்த நாளில நான் உங்களோட பேசுகிறேன். எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கு எப்படிங்க சார்? நம்ம எப்பொழுதும் நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு நம்மளை சுற்றி இருக்கிற நபர்களோடு நாம் அன்பு செலுத்தப்பட வேண்டும். ஒருவேளை அவங்க நமக்கு தீமை செய்தாலும் அவர்களிடம் நன்மை செய்யப்பட வேண்டும். சிலர் சொல்லுவாங்க, இல்லைங்க அவங்க எனக்கு விரோதமான தீமைங்க அதை எப்படி நாங்கள் மன்னிக்க முடியும், நான் செத்தால் அவங்க வாசப்படி நான் மிதிக்க மாட்டேன்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. எங்க செத்தா அப்புறம் அவங்களை தூக்கிட்டு போயிடுவாங்க, எப்படிங்க நீங்கள் வாசப்படி மிதிக்க முடியும்? ஸோ என் அன்பு சகோதரர்களே, ஒருவேளை அவங்க உங்களுக்கு தீமை செய்தாலும் நீங்கள் நன்மை செய்யப்பட வேண்டும். ஸோ அந்த அன்பை நாம் வெளிப்படுத்தப்படும் பொழுது, ஏன்னா இதைத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் அவர் வெளிப்படுத்தினார். அதனால தான் 1 தெசலோனிக்கேயர் அவருடைய 5ஆம் அதிகாரம் 16 வசனம் சொல்கிறது, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. ஸோ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு நம்ம மகிழ்ச்சியாக இருக்கப்படும் பொழுது நாம் முதலாவது மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நம்மளுடைய அந்த முகத்தினுடைய அந்த ஒளி மற்றவங்களுக்கு பிரதிபலிக்கும். நம் மூலம் நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய நம்ம வாழ்கிற ஸ்தலங்கள், நாம் போகிற இடங்கள், நம் வேலை ஸ்தலங்கள், எல்லா இடத்துலையும் நம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த முடியும். ஸோ ஆகையினால என் அன்பு சகோதர சகோதரி, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியாக இருப்பதே நமக்கு நலம். ஸோ மகிழ்ச்சி இருப்பது எப்பொழுதும் நாம் தேவனை நாம் தேடப்படும் பொழுது தேவன் நமக்கு மகிழ்ச்சியை தருவார். தேவன் தாமே ஆசீர்வதிப்பார்.